வணக்கம். Lanka ஊடகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மாணவர்கள் சென்ற ஓட்டோவை மோதிய மோட்டார் சைக்கிள், இருவர் வைத்தியசாலையில். வடக்கில் அதிபர் சேவைக்கு உள்ளீர்க்கப்பட்டவர்களுக்கு ஆசிரியர் இடமாற்றத்தில் பெயர். ஹிஸ்புல்லா தங்க மோசடியில் பாதிக்கப்பட்டதாக வந்த செய்தி, ஊடக பிரிவு மறுப்பு. சிறுவர்களின் உடல் தண்டனைக்கு முடிவு. கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்தது மலேசிய கப்பல். இனி விரிவான செய்திகள். மாணவர்களுடன் பயணித்த முச்சக்கர வண்டியுடன் மோட்டார் சைக்கிள் மோதி ஏற்பட்ட விபத்தில் இருவர் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து கந்தலாய் பிரதான வீதியில் உள்ள தொன்னூற்றோராம் கட்டை பாலத்திற்கு அருகில் இன்று காலை இடம்பெற்றுள்ளது. விபத்து தொடர்பில் தெரிய வருகையில், கந்தலாய் வாத்தியகம பாடசாலைக்கு மூன்று மாணவர்களை ஏற்றிக்கொண்டு பயணித்த முச்சக்கர வண்டி மற்றும் ஒரு மாணவரை ஏற்றுவதற்காக கிராமத்துக்கு திரும்ப முயன்றுள்ளது. அதன்போது திருகோணமலை பகுதியிலிருந்து கந்தலாய் நோக்கி சென்று கொண்டிருந்த மோட்டார் சைக்கிள் முச்சக்கர வண்டியை மோதியதில் விபத்து சம்பவித்ததாக தெரிவிக்கப்படுகிறது. விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த இருவரும் பலத்த காயமடைந்ததுடன் முச்சக்கர வண்டி சாரதியும் சிறு காயமடைந்துள்ளார். காயமடைந்த மூவரும் கந்தலாய் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அதிர்ஷ்டவசமாக முச்சக்கர வண்டியில் பயணித்த மாணவர்கள் காயங்களின்றி பாதுகாப்புடன் உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்து தொடர்பாக கந்தலாய் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வடமாகாணம் கிளிநொச்சி வலயம் ஒன்றில் உள்ள பாடசாலை ஒன்றில் அதிபராக அதிபர் சேவைக்குள் உள்ளீர்க்கப்பட்ட ஒருவருக்கு ஆசிரியர் இடமாற்ற பட்டியலில் பெயர் இடம்பெற்றுள்ளது. குறித்த விடயம் தொடர்பில் தெரிய வருவதாவது, ஏற்கனவே அதிபர் பட்டியலில் உள்ளீர்க்கப்பட்ட ஒருவரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைமுறைக்கு வரும் வகையில் வடமாகாண கல்வி அமைச்சினால் வழங்கப்படும் இடமாற்ற பட்டியலிலும் அவரது பெயர் இடம்பெற்றமை சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த ஆசிரியர் இடமாற்றத்துக்கு பெயர் பரிந்துரைக்கப்பட்ட அதிபர் இரண்டு வருடங்களுக்கு முன்பு அதிபராக கிளிநொச்சி வலயத்திற்கு சென்றுள்ள நிலையில் வருடாந்திர ஆசிரியர் இடமாற்றத்திலும் அவரது பெயர் இடம்பெற்றது. அண்மையில் ஆசிரியர் இடமாற்றத்தில் முறைகேடுகள் இருப்பதாக வடமாகாண ஆளுநர் செயலகத்துக்கு முன்னால் பாதிக்கப்பட்ட ஆசிரியர்கள் போராட்டத்தை மேற்கொண்டமை குறிப்பிடத்தக்கது. தங்க வியாபாரத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிஸ்புல்லா ஏமாற்றப்பட்டதாக கானா ஊடகங்களில் வெளிவந்ததாக கூறப்படும் பல ஊடகங்களில் வெளியான செய்தியை அவரது ஊடக பிரிவு முற்றிலுமாக மறுத்துள்ளது. அந்த செய்தியில் எவ்விதமான உண்மைத்தன்மையும் இல்லை என்றும் நாடாளுமன்ற உறுப்பினரின் ஊடகப் பிரிவு திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் உண்மை சம்பவம் பின்வருமாறு விளக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிஸ்புல்லா வியாபார நோக்கத்துக்காக சவுதி அரேபியாவைச் சேர்ந்த நண்பர்களுடன் கானா நாட்டிற்கு சென்றிருந்தார்.
அங்கே சிலர் மோசடி செய்ய முயன்றதை அறிந்த அவர் உடனடியாக இது குறித்து காவல்துறையில் முறைப்பாடு செய்தார். அதனைத் தொடர்ந்து ஏமாற்ற முயன்ற பதினோரு பேரையும் காவல்துறையினர் கைது செய்தனர். இந்த சம்பவம் தவிர கலாநிதி ஹிஸ்புல்லாவுக்கும் இந்த மோசடி விவகாரத்துக்கும் வேறு எந்த தொடர்பும் இல்லை என்று ஊடகப் பிரிவு வலியுறுத்தியுள்ளது. இலங்கையில் சிறுவர்களுக்கு உடல் மற்றும் உளவியல் தண்டனை வழங்குவதை நிறுத்துவதன் அவசியத்தை உறுதியாக நம்புவதாகவும், இருப்பினும் ஒழுக்கத்தை பேணுவதற்கு தண்டனைக்கு மாறான வழிகள் குறித்து கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்றும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் ஆணையாளர் நிமல் புஞ்சிஹேவா தெரிவித்துள்ளார். சிறுவர்களை தண்டிப்பதை நிறுத்த வேண்டும் என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் இந்த பிரச்சினையை தீர்க்கும்போது சிறுவர்களிடையே ஒழுக்கத்தை பேணுவதற்கான மாற்று வழிகளையும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் பரிசீலிக்க வேண்டும். உடல் தண்டனையை தடை செய்வது பாடசாலைகளில் ஒழுக்கத்தை பாதிக்கும் என்று சிலர் வாதிடுகிறார்கள். ஆனால் ஒழுக்கத்தை பராமரிக்க வேறு வழிகள் இல்லையா? மாற்று முறைகள் இருக்கும்போது இந்த காலாவதியான பழக்க வழக்கங்களை தொடர வேண்டியது ஏன் என்று அவர் கேள்வி எழுப்பினார். இதேவேளை சிறுவர்களுக்கான உடல் தண்டனைக்கு எதிராக சட்ட விதிகளை கொண்டு வரும் இந்த திருத்த சட்டம் மூலம் குறித்து அரசாங்கம் தனது நிலைப்பாட்டை தெளிவாக அறிவிக்க வேண்டும் என்று இலங்கை ஆசிரியர் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. உரிமைகளை மேம்படுத்தல் என்ற திட்டத்திற்காக ஒரு சர்வதேச அமைப்பிடமிருந்து இருநூறு மில்லியன் அமெரிக்க டாலர் மானியத்தை பெறுவதற்காகவே அரசாங்கம் இந்த திருத்தத்தை நிறைவேற்ற முயற்சிப்பதாக சங்கத்தின் தலைவர் பிரியந்த பெர்னாண்டோ குற்றம் சாட்டியுள்ளார். இந்த நிலையில் தண்டனை சட்டத்தின் அத்தியாயம் பத்தொன்பதை திருத்துவதற்கான இந்த சட்டம் மூலம் ஆளுகை, நீதி மற்றும் பொது பாதுகாப்பு தொடர்பான நாடாளுமன்ற துறைசார் மேற்பார்வை குழுவால் சமீபத்தில் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இந்த சட்ட மூலத்தின் நோக்கம் சிறுவர்களை இலக்காக கொண்ட உடல் தண்டனை மற்றும் பிற தீங்கு விளைவிக்கும் ஒழுக்க நடைமுறைகளை முடிவுக்கு கொண்டு வருவதும் அத்தகைய செயல்களுக்கு சட்ட ரீதியான அபராதங்களை அறிமுகப்படுத்துவதுமாகும். மலேசிய கடலோர காவல்படை கப்பலான கே எம் பெந்தாரா திங்கட்கிழமை கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்தது. குறித்த கப்பலை இலங்கை கடற்படை சம்பிரதாயபூர்வமாக வரவேற்றுள்ளது. இந்த கப்பலானது அறுபத்தி நான்கு புள்ளி பதினாறு மீட்டர் நீளம் உள்ளது. இது ஐம்பது பேர் கொண்ட அங்கத்துவ குழுவினரை கொண்டுள்ளதுடன் இதன் தலைமை அதிகாரியாக மொஹம்மட் ஃபஹிமி பின் உமர் தலைமை தாங்குகிறார். இந்த கப்பலின் பணியாளர்கள் நாடு முழுவதும் சுற்றுலா பயணங்களில் ஈடுபட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதே நேரம் இந்த கப்பல் தமது உத்தியோகபூர்வ விஜயத்தை முடித்துக் கொண்டு எதிர்வரும் முப்பதாம் தேதி நாட்டை விட்டு வெளியேற திட்டமிட்டுள்ளது.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்போவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்தில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காம ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்தில் நீங்கள் வீடு வாங்கணும் இல்லை வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தால் மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்கள் ஃபேமிலியில் ஒரு மெம்பராக இருந்து நாங்கள் பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.